வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை யாரோ ஒருத்தர் தூக்கி எறிஞ்சிட்டு போறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள அப்படியே விட்டுறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அவங்களுடைய பார்வைக்கு உங்களை பார்த்தா ஒண்ணுத்துக்கும் உதவாத கறிக்கொட்டை மாதிரி வேணா அவங்களுக்கு தெரியலாம். ஆனா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட வாழ்க்கையில நீங்க உங்களையே பட்டை தீட்டி ஜொலிக்கிற வைரம் மாதிரி உங்களை நீங்க தயார் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுடைய பார்வைக்கு நீங்க எப்படி கறிக்கொட்டையா தெரிஞ்சுங்களோ அவங்களுடைய பார்வைக்கு மறுபடியும் வைரமா தெரியிற அளவுக்கு வாழ்க்கையில உங்களை நீங்களே பட்டை தீட்டி வாழ்க்கையில நீங்க ஜொலிக்கிற அளவுக்கு முன்னுக்கு வாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய மதிப்பை யார் ஒருத்தர் உணர்கிறார்களோ அவங்க கூட போய் நீங்க ஒண்ணு சேருங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு சரியா இருக்கும். அதை விட்டுட்டு உங்க மதிப்பு தெரியாத உங்களை தூக்கி எறிஞ்சாங்க பாத்தீங்களா, அவங்க பின்னாலேயே போய் கெஞ்சிட்டு உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களை தேவையில்லாத கறிக்கொட்டையா நினைச்சு ஒதுக்கிக்கிட்டே இருப்பாங்களே தவிர உங்களுடைய மதிப்பை அவங்க உணர போறதே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. துரோகம் செஞ்சாங்க பாத்தீங்களா, உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சாங்க பாத்தீங்களா, தயவு செஞ்சு அப்படிப்பட்ட மனுஷங்களை மனசுக்குள்ள தூக்கி வச்சு காலம் முழுக்க சுமந்துக்கிட்டே இருக்காதீங்க. தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க போங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களாவது கொஞ்சமா நிம்மதியா வாழ்க்கைய சந்தோஷமா கழிக்கணும் அப்படின்னு நினைங்க. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் நமக்கு துரோகம் பண்ணினவங்களை நினைச்சு நினைச்சு மனசு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு வரப்போறது ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் உங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து சொல்றாங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், காலம் முழுக்க உங்களை மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு உங்களை பிடிச்சவங்களுக்கு நாளைக்கு உங்களை பிடிக்காம கூட போயிடலாம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, மாற்றங்களும் ஏமாற்றங்களும் நிறைந்த உலகம். இந்த உலகத்துல மனுஷங்க எப்ப வேணாலும் மாறக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்கவங்க. அதே மாதிரி நரம்பு இல்லாத நாக்கு நாலு விதமா பேசும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. இன்னைக்கு உங்களை பிடிக்கும்னு சொன்னவங்க நாளைக்கு உங்களை சுத்தமா பிடிக்காது, வெறுத்துட்டேன்னு கூட சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்மளுடைய வாழ்க்கையில வந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு கடந்து போகக்கூடிய ஒரு பக்குவத்தை உங்க வாழ்க்கையில நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்குமே கலங்கி போய் நிக்க மாட்டீங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எதையுமே நீங்க அடுத்தவங்க உங்களுக்கு கொடுக்குற டார்ச்சரா இருக்கட்டும், அடுத்தவங்க பேசுற வார்த்தைகளா இருக்கட்டும், உங்களுக்கு சுமத்தக்கூடிய அந்த வேலைகளா இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நீங்க போனீங்க அப்படின்னா உங்களை நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்றதையெல்லாம் ஜால்ரா போட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு சொம்பு தூக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரே ஒரு இடத்துல நீங்க எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்கு கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு பட்டது கொடுத்துருவாங்க. அதனால நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே உங்க வாழ்க்கையில ஆரம்பத்துல இருந்தே நான் இப்படிதான் அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணிடுங்க. நிறைய பேர் எப்படி தெரியுமா, ஒருத்தவங்க கிட்ட இப்பதான் பழகி இருக்கோம், எடுத்த உடனே ஏன் இது வேணான்னு சொல்லணும், நெகட்டிவா பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ நானே நிறைய வீடியோல என்ன சொல்லியிருக்கேன்னா, நெகட்டிவா பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கும் அதைத்தான் சொல்றேன். நெகட்டிவா எந்த இடத்துலயும் பேசாதீங்க. ஆனா முடியாது அப்படிங்கிற விஷயத்த முடியும்னு சொல்றது தப்பு தானே. நீங்க ஆரம்பத்திலேயே முடியாது அப்படின்னா முடியாதுன்னு சொல்லிடுங்க. செய்ய முடியாது அப்படின்னா செய்ய முடியாது, எனக்கு இது தேவையில்லை அப்படின்னா வேணான்னு சொல்லிடுங்க. அதை விட்டுட்டு நீங்க அப்பப்ப அட்ஜஸ்ட் பண்ணி போறதுனால தான் நீங்க மறுத்து ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா கூட நீங்க கெட்டவங்க அப்படின்னு அந்த இடத்துல அடையாளப்படுத்தப்படுறீங்க. அதனால ஆரம்பத்துல இருந்தே நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. மாறிட்டோம் அப்படிங்கிறத விட இங்க பல பேர் தந்துட்டு போன வழிகள் நம்மளை மாத்திருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. யோசிச்சு பாருங்க, நாம தன்னால மாறுறோமா? ஏதாவது ஒரு காரணத்தினால கண்டிப்பா நம்ம மாறி போயிருப்போம். நிறைய பேர் நம்மளை பார்த்தோன்னே கேட்பாங்க, என்னப்பா முன்ன மாதிரிலாம் நீ பேசுறது இல்ல, முன்ன மாதிரி நடந்துக்கிறது இல்ல, உன்னுடைய ஆக்டிவிட்டி சுத்தமா மாறி போச்சு அப்படின்னு. நக்கலுக்கு கேட்கறவங்களும் கேட்பாங்க, உண்மையான அன்பால கேட்கறவங்களும் கேட்பாங்க. ஆனா உண்மையான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம மாறலைங்க, நம்மளை சுத்தி இருந்தவங்களுடைய அந்த நடவடிக்கை நம்மளை மாத்திருச்சு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. ஒரு சொல் ஒரு இடத்துல போதும், நீங்க பேசக்கூடிய வார்த்தை ஒரு வார்த்தை போதும் அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், அந்த இடத்துல இரண்டு வார்த்தைகளை செலவு செய்யாதீங்க. எவ்வளவு சொல்லியும் ஒரு இடத்துல பத்து பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சொல்லை கூட பேசாதீங்க அப்படின்னு நான் சொல்றேன். யோசிச்சு பாருங்க, தேவையே இல்லை, நீங்க பேசியும் அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்க பேசாம வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அளவா பேசுங்க, அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. அதிகமா தயவு செஞ்சு பேசிக்கிட்டே இருக்காதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீங்க சொல்ல வந்த அந்த வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த வார்த்தையில இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் நம்மளுடைய மதிப்பையே இழக்க வச்சிரும். சொல்ல வந்த விஷயத்த சுருக்கமா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லி பழகுங்க. அதை விட்டுட்டு வள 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 வளன்னு இழுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேட்கிறவங்களுக்கு இவன் என்னடா அறுத்துக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால உங்களுடைய மதிப்பே அந்த இடத்துல இழந்து போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் பேசும்போது சுருக்கமா சொல்ல வந்த விஷயத்த சொல்லி பழகுங்க. அடுத்தவங்களுடைய கற்பனைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளோட வாழ்க்கையில நம்மளை பத்தி நமக்கு தெரிஞ்சுட்டா போதும். அடுத்தவங்க உங்களை எப்படி சொல்றது, உங்களை சுத்தி இருக்கிறவங்க பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து விதமா உங்களை பத்தி கற்பனை பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் நீங்க விளக்கம் கொடுத்துட்டு நான்லாம் இப்படி கிடையாது, நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி உங்களை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அப்படி பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா காலம் முழுக்க அடுத்தவங்களுடைய வார்த்தைகளுக்கு மட்டும்தான் நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கணுமே தவிர உங்க வாழ்க்கைய நீங்க வாழ முடியாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க யாரு, நீங்க எப்படிப்பட்டவங்க, அடுத்தவங்களுக்கு நல்லது பண்றீங்களா கெட்டது பண்றீங்களான்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். அதை எல்லார்கிட்டயும் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணி விளக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க.
அனுபவங்கள் அதிகமானுச்சு அப்படின்னா வார்த்தைகள் எல்லாமே மௌனமாகிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. யோசிச்சு பாருங்க, ஒரு மிகப்பெரிய லெஜண்ட் கிட்டலாம் நீங்க போய் பேசணும் அப்படின்னீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க அவங்க கிட்ட நீங்க நோட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா வார்த்தைகளை அதிகமா விடவே மாட்டாங்க. ரொம்ப அமைதியா இருப்பாங்க. தேவையான விஷயத்துக்கு மட்டும்தான் பேசுவாங்க. நீங்க நல்ல அனுபவத்துல பாத்திருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான மனுஷங்க மனசுக்குள்ள நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. தேவையில்லாத எனர்ஜியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, தேவையில்லாத பேசக்கூடாது அப்படிங்கிற பக்குவம் அவங்க கிட்ட இருக்கும். அதனாலதான் அவங்க வாயை திறந்து அதிகமா பேச மாட்டாங்க. பேசாமையே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒண்ணுமே தெரியாது அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. யாரையுமே ரொம்ப லேசா எடை போட்டுறாதீங்க. இங்க யாருக்குள்ள எவ்வளவு பெரிய திறமை இருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கக்கூடியது. அவங்க கிட்ட நீங்க பேசி பழகி பாத்தீங்கன்னா தாங்க தெரியும். தனிமை அப்படிங்கிறது கொடுமை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிறைய பேர்கிட்ட கேட்டீங்கன்னா தனிமை அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒண்ணுங்க, அந்த தனிமை அப்படிங்கிறது இன்னும் சொல்ல போனீங்கன்னா நிம்மதியை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் தான் உண்மை. இங்க நிறைய பேரு தனிமையில இருக்கிறனே, கவலைப்படுறனே அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. தனிமை உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அந்த வரத்தை, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை அனுபவிக்க பாருங்க. நிறைய பேரு அப்படி ஒரு அனுபவம் கிடைக்காம உட்கார்ந்து இருக்கிறவங்களா நிறைய பேர் இருக்காங்க. கிடைக்கக்கூடிய அந்த தனிமையை பாசிட்டிவா பயன்படுத்துனீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். விரக்தி மேல விரக்தியை மனசுல போட்டு புதைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க அறியாமை கூட நம்மளுக்கு தெரியாம தான் நம்மளை ஏமாற வைக்கும். ஆனா அன்பு இருக்கு பாத்தீங்களா, நம்ம அடுத்தவங்க மேல வைக்கக்கூடிய அந்த கண்மூடித்தனமான அன்பு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நம்மள தெரிஞ்சே ஒருத்தவங்க கிட்ட ஏமாத்த வைக்கக்கூடிய ஒரு ஆயுதம். அதனால எல்லார் மேலையும் அன்பு பாசம் வைங்க, தப்பு கிடையாது. கண்மூடித்தனமா யார் மேலையும் பாசத்தை அள்ளி கொட்டிடாதீங்க. மறுபடியும் அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு மறுபடியும் ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்னா நீங்க தான் வருத்தப்பட்டுட்டு நிக்கணும், ஏமாந்து போய் நிக்கணும். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. வாழ்க்கையில நமக்கு நெருக்கடிகள் வரும்போதுதான் நமக்கு எதுவுமே இல்லாம ஒண்ணுமே இல்லாம நம்ம வந்து அஹ் வெறும் ஆளா நிப்போம் பாத்தீங்களா. ஐயோ உதவி பண்றதுக்கு ஒருத்தர் கூட இல்லையே அப்படின்னு நீங்க நின்னுட்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில தான் யார் யாரு எப்படிப்பட்டவங்க, பொய்யானவங்களுடைய போலி முகங்கள் எல்லாமே அந்த இடத்துல அவங்களுடைய சாயங்கள் எல்லாமே வெளுத்து போயிடும். அந்த இடத்துல இவங்க இப்படித்தானா அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா உண்மையாவே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீங்க ஃபேஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். நாம எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் உதவி பண்ணணும், கஷ்டத்துல இருக்கும்போது கை கொடுத்து தூக்கி விட்டோம். ஆனா இன்னைக்கு நம்ம இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நிக்கிறோமே, ஒருத்தர் கூட நம்மள கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, தூக்கி விட மாட்டேங்கிறாங்க, உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எத்தனையோ பேர் கவலையில, கஷ்டத்துல, கண்ணீர்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லா வீடியோலையும் நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதாங்க.
எல்லாத்துக்கும் உதவி பண்ணுங்க, தப்பு கிடையாதுங்க. ஆனா தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியில நீங்க யாருக்காக ஓடி ஓடி போய் உதவி பண்ணுனீங்களோ அவங்க தான் முதல்ல உங்ககிட்ட உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க போய் கேட்கும்போது நீங்க யாருன்னே தெரியாத மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால எல்லார்கிட்டயுமே ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க கேட்டு பெறக்கூடிய அந்த அன்புல உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காதுங்க. பிச்சை எடுக்காதீங்க யார்கிட்டயும் போய், என்ன லவ் பண்ணு, என் மேல அன்பு வை, நான் உன் மேல உண்மையாவே பாசம் வச்சிருக்கேன், என்னை விட்டுட்டு போகாத அப்படின்னு தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் போய் அன்பையும் பாசத்தையும் அரவணைப்பையும் பிச்சை எடுத்துட்டு இருக்காதீங்க. இது வந்து என்னைக்குமே உண்மையான அன்பா இருக்கவே இருக்காது. ஒருவேளை நீங்க கேட்டு அவங்க கிட்ட இருந்த அந்த அன்பை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கூட அந்த அன்பு உங்களுக்கு உண்மையானதா இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி ஒருத்தவங்க கேட்காம அந்த இடத்துல கொடுக்கப்படும் அன்புக்கு மதிப்பே இருக்காது. நீங்க தான் துரத்தி துரத்தி போய் அவங்க மேல அன்பையும் பாசத்தையும் கொட்டி தீர்ப்பீங்க. ஆனா அவங்கள ஒரு நாய் மதிக்கிற மாதிரி கூட உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. சோ எந்த இடத்துலயுமே சொல்றேன், கேட்டு ஒருத்தவங்க கிட்ட போய் அன்பையும் பாசத்தையும் வாங்காதீங்க. கேட்காம ஒருத்தர் கிட்ட போய் அன்பை கொடுக்காதீங்க, உங்களுக்கு மதிப்பு இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க உங்களையே மாத்திக்கிட்டு இன்னொருத்தரால விரும்பப்படணும், அவங்க வந்து நம்மள லைக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயத்த நம்மள நாமளே மாத்திக்கிட்டு அவதிப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறத விட நீங்க நீங்களாவே இருந்துகிட்டு அடுத்தவங்க நம்மள வெறுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வாழ்ந்து பாருங்க. அதுதாங்க உண்மையான வாழ்க்கை. இங்க நிறைய பேரு அடுத்தவங்களுக்காக தன்னை தானே எப்படி சொல்றது, ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு அடுத்தவங்க முன்னாலே நடிச்சுக்கிட்டு இருக்க மக்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்மள பிடிக்கணும், இவங்களுக்கு நம்ம இப்படி இருந்தா பிடிக்கும், அவங்களுக்கு நம்ம இப்படி இருந்தா பிடிக்கணும், ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரியும் நம்மளை நாம மாத்திக்கிட்டு பொய்யான ஒரு போலியான முகத்திரைய போட்டுக்கிட்டு அடுத்தவங்க முன்னால கோமாளி மாதிரி நின்னுக்கிட்டு நமக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கைய தினம் தினம் வாழ்றதை விட நமக்கு புடிச்ச மாதிரி ஃப்ரீயா சந்தோஷமா வாழ்ந்துட்டு அவன் கெட்டவன் அப்படின்னு சொன்னா கூட ஓகே it's okay, எனக்கு தெரியும் நான் யாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க போய் பாருங்க. ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அதுதான் உண்மை. நிம்மதியா இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு எல்லாம் புடிச்ச மாதிரி எல்லாரும் நடக்கிறாங்களா யோசிச்சு பாருங்க. நீங்க அவங்களுக்கு புடிச்ச மாதிரி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா அவங்க உங்களுக்கு புடிச்ச மாதிரி நடக்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு பர்சன்டேஜ் யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னாவே நாம யாருக்காகவும் நம்மள மாத்திக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துரும். இன்னும் சொல்ல போனா எல்லாருக்கும் புடிச்ச மாதிரி நாம நடக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் நடிச்சுக்கிட்டே காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். நீங்க உண்மையா நல்லவனா இருந்தீங்க அப்படின்னா கூட தயவு செஞ்சு அதை வெளிக்காட்டாதீங்க.
ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த உலகம் நல்லவனை நம்புறதே கிடையாது. அப்படிதான் இன்னைக்கு இருக்கிற காலம். பொய்யா நடிச்சுக்கிட்டு நேரத்துக்கு ஒரு பேச்சு, மனுஷங்களுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு பச்சோந்தி மாதிரி மாறி மாறி பேசுறாங்க பாத்தீங்களா, நடிச்சுக்கிட்டு பேசுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி மனுஷங்களுக்கு தாங்க இன்னைக்கு காலம். அவங்கள தான் நல்லவங்கன்னு தூக்கி வச்சு இந்த உலகம் கொண்டாடுது. ஆனா உண்மையாவே நல்லவங்களா இருக்கிறவங்கள மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. இதுதான் உண்மை. சோ இன்னைக்கு நான் சொன்ன இத்தனை விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நடந்திருக்கும். கண்டிப்பா அப்படி நடந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.